உளவுத்துறை ரிப்போர்ட் ரொம்ப பக்காவா சொல்லியிருக்கு, தமிழ்நாட்டுக்குள்ள பெருசா எவனுக்கு ஓட்டு கிடையாது. ஒரு பக்கம் பாஜக அதிமுக கூட்டணி சிந்தி சீரழிஞ்சு கிடக்கு, பூரா துண்டு துண்டா உடஞ்சு கிடக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சிகள் பாஜக இருந்து வெளியேறி எந்த கட்சியில சேரணும்னே தெரியாம நின்னுகிட்டு கிடக்குறாங்க. இந்த பக்கம் விஜய் அண்ணாவுக்கு ஏற்கனவே பல சிக்கல், சிபிஐ சம்மன் அனுப்பிட்டான், ஜனநாயகனுக்கு இன்னமும் சான்றிதழ் கொடுக்கல, இப்படி பல சில சிக்கல்களை மாட்டிட்டு இருக்காரு. அடிமானமே இல்ல, கட்டுமானமே இல்லாத ஒரு கட்சி, அவங்க ஒரு க கணக்கே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் சேர்த்து வச்சுதான் ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. அதுல ஒரு தனியார் நிறுவனம், பெண் நிறுவனம், உங்களுக்கு தெரியும், திமுக வேலை பார்த்துட்டு இருக்கு. அந்த நிறுவனம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போய் மாவட்டம் தோறும் போயும் தனித்தனியா ரிப்போர்ட்ஸை ரெடி பண்ணி மக்கள்கிட்ட கேட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றது அப்படின்னா, தமிழ்நாட்டுல அடுத்த ஆட்சி திமுக தான், ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூட்டணி தான் அடுத்து பெரிய வெற்றியை பெறும். ஒண்ணு, விஜய் அண்ணா வந்து பெரிய அளவுல வெற்றி இருக்காது, பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு மேக்சிமம் வாங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான். இதுல மண்டல தலைவர்களை எல்லாம் மண்டல செயலாளர்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு முதலமைச்சர் பேசியிருக்காரு. இங்க பாரு, எனக்கு ரிப்போர்ட் வந்துருச்சு, நான் அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டேன், அடிச்சு ஆடினோம்னா போற போக்குல லெப்ட்ல ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஒண்ணு, நீங்க congress ஏதாவது குழப்பி விட்டுட்டே இருக்கும், அதுக்கு பதில் சொல்லாதீங்க. ஏன்னா நாங்க ஆட்சியில் பங்கு ஏற்கிறோம், காங்கிரசும் கிளம்பி இருக்கு. காங்கிரஸ்குள்ளேயே எப்பயுமே ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒரு குரூப் ஒண்ணு பேசும், இன்னொரு குரூப் இன்னொன்னு பேசும். பெரும்பாலும் இந்தியா முழுவதும் பாஜக ஆட்சிக்கு வந்த இடங்கள்ல பல congress கட்சிக்காரங்களை விலக்கி வாங்கி தான் வந்திருக்கிறாங்க. இதுக்கு பல உதாரணம் சொல்லலாம். திரிபுராவில எல்லாம் ஒட்டுமொத்த congress கட்சியும் விலக்கி வாங்கி தான் ஆட்சியவே பிடிச்சிச்சு பாஜக. அவங்களுக்கெல்லாம் அங்க ஆளே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து இன்னும் ஒரு குரூப் வந்து உட்காந்துக்கிட்டு சொந்த கட்சியை போட்டு அடிக்கிறது, அப்படி இல்லைன்னா கூட்டணிக்குள்ள குழப்பத்துண்டாக்கு மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. இது வழக்கமா நடக்கிறதா. அதை முதலமைச்சர் பார்த்து சொல்லியிருக்காரு, இங்க பாருங்க அவங்க ஏதாவது பேசிட்டு போட்டோம். congress மேலிடம் என்ன மாதிரி பேசுது, நம்ம கூட கூட்டணியில இருப்போம், நம்ம கூட்டணியை வலுவா கொண்டு போவோம், நம்ம வெற்றி அடையணும்னு பேசுறாங்க, அதுதான் நமக்கு தேவை. இவங்க யார் பேசுறாங்கன்னு நீங்க பதில் சொல்லிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு அதை நொட்டாங்கையில தள்ளிட்டு விஜயை பார்த்து பயந்துகிட்டு இருக்க வேண்டாம். விஜய் எல்லாம் ஒரு லிஸ்ட்லேயே கிடையாது. எப்படி பார்த்தாலும் எந்த புள்ளி விவரத்தை பார்த்தாலும் ஒன் டிஜிட் கூட வாங்க மாட்டான்றது ஏற்கனவே நம்ம ஒரு புள்ளி விவரத்துல பார்த்தோம். ஒன் டிஜிட்னா என்ன, ஒரு ஒரு ஒத்தைப்படை ஒத்தப்படை எட்டு ஏழு ஆறு ஒன்பது வரை ஒன் டிஜிட். இந்த ஒன் டிஜிட் கூட வாங்க மாட்டார் அவரு அப்படின்றதுனால அவரை நொட்டாங்கையில தள்ளுங்க. அடுத்து மார்ச் மாசம் தமிழ்நாடே குலுங்குற அளவுக்கு திமுகவினுடைய மாநில மாநாட்டை நடத்துவோம், வேற லெவல் சம்பவம் பண்ணுவோம், வீட்டு வீட்டுக்கு போங்க, வெற்றி நம்ம உறுதியாகி போச்சு. ஆனா அந்த வெற்றிக்காக அசால்ட்டா இருக்காதீங்க, களம் இறங்கி அடிங்க, எதிரிகளை குறைச்சு மதிப்பிடாதீங்க, அடிச்சு ஆடுங்க, நாம தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு வாரத்துல இன்னும் கிராப் வந்து ஏறி இருக்கு.